ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் 26. மதியம் 2 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. இந்த மாதிரி ரெசார்ட்டில் கும்பலாக தங்குபவர்களுக்கு ரெசார்ட்டில் இருந்து சாப்பாடு வந்துவிடும். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று இடம் கேட்டு சாப்பாடு அங்கே வந்துவிடும். அனைவரும் சாப்பிட்டார்கள். அனைவரிடமும் கிறிஸ் சொன்ன வார்த்தை, பெற்றோர் குழந்தைகளை கவனமாக பார்த்துக்குங்க, மற்றவங்களும் குழந்தைகள் மேல் ஒரு கண் பார்வை வச்சுக்குங்க என்பதுதான். அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை என்று தான் மனைவி என்னதான் மனைவியை அவன் சைட்டடித்து கொண்டு இருந்தாலும் மற்றவர்களை எச்சரிக்கையும் அவன் மறக்கவில்லை. காலையில் கிளம்பும் போதே மதியம் குழந்தைகளுக்கு என்ன சாப்பாடு வேண்டும் என்று இப்பவே சொல்லிடுங்க, சாப்பாடு வந்துரும் என்றான். அதே மாதிரி மதியம் உணவு வந்ததும் எல்லாரையும் சாப்பிட சொன்னவன் இயலிசை கூட வந்திருந்த ஆறு குழந்தைகளையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல சாப்பிட்டுட்டு வாங்க, அப்புறம் நீங்கள் நிதானமாக பிள்ளைகளுக்கு ஊட்டலாம் என்றான். இதுவரை கிரிஷ் இப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் கேட்டது இல்லை. இதற்கு முன் அவன் குடும்பமாக டூர் கூட்டி போனதே இல்லை. இதுவே முதல் முறை. எனவேதான் ரொம்ப கவனமாக இருந்தான். சுடனும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாள். இயல் குழந்தைகளுடன் விளையாடினாள். இயல் ஒரு வயது பெண் குழந்தையை தூக்கி தன் கைகளில் வைத்து கொஞ்ச, கிரிஷ் இன்னொரு பையனை தூக்கி கொள்ள, மற்ற குழந்தைகளை ஒரு கையால் அணைத்தபடி நிற்க சுடரிசை அவர்களை வளைத்து வளைத்து போட்டோ எடுத்தாள். என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் இப்படி இளையிறாங்க, இன்னைக்கு சுடர் வேற கூடவே திரிகிறா. இயலிசைக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, வாசிற்கு இன்னும் ஆகலை. நவ்யா இவரை விட்டுட்டு தொழில் தொடங்க போறேன்னு யூகே போயிட்டாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே என்றார்கள் அவர்கள். அவர்கள் அம்மாக்கள் வந்து பிள்ளைகளை வாங்கி கொண்டார்கள். ஷீலா, இயல் குழந்தைனா உனக்கு இவ்வளவு பிடிக்கும்னா பெத்துக்க வேண்டியது தானேடி என்றாள். இயலின் முகம் முதல் முறையாக வெட்கத்தில் சிவந்தது. பிறகு அங்கிருந்து கிளம்பி மாலை கோல்டன் டெம்பிள் சென்றார்கள். மாலை நேரம் விளக்கு ஒளியில் தங்கமாய் ஜொலித்தது அந்த கோவில். பார்க்கவே அவ்வளவு ரம்யமாக இருந்தது. கிரிஷ் முதன் முறையாக அந்த கோவிலில் இயலின் கைப்பிடித்தபடி நின்று தங்களின் வாழ்க்கை இனி இனி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இயல் அமைதியாக இருந்தாள். ஏண்டி நீ எதுவும் வேண்டிக்கலையா என்று சுடரிசை கேட்க, நமக்கு எது கிடைக்கணும் என்று இருக்கோ அது கிடைக்காமல் போகாது, எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்காமல் போகாது, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு போக வேண்டியதுதான் என்றாள். கோவிலை சுற்றி அழகான பூங்கா, அதன் நடுவே கோவில், பார்க்கவே அவ்வளவு நன்றாக இருந்தது. அதை விட்டு கிளம்பும்போது மாலை ஆகிவிட அனைவரும் பஸ்ஸில் ஏறி அமர, பஸ்ஸில் ஏறிய கிரிஷ் அனைவரையும் பார்த்து, எல்லாரும் டயர்டாக இருப்பீங்க, ஆனாலும் போய் குளிச்சுட்டு ரெடியாகி அங்கே உள்ள பார்ட்டி ஹாலுக்கு வாங்க, ஒரு சின்ன பார்ட்டி இருக்கு எல்லாருக்கும் என்றான். கிரிஷ், இது அவர்கள் லிஸ்டில் இல்லாதது. எனவே ஹெச்ஆர் பார்ட்டிக்கு எதுவும் அரேஞ்ச் பண்ணலையே சார், நம்ம பிளான்ல இது இல்லையே என்று அவர் கேட்க, நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், இப்பத்தான் முடிவு பண்ணினேன், எல்லாரும் வந்துடுங்க என்றான் ஒரு புன்னகையுடன். நம்பவே முடியலை, பாஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கார்ல இன்னைக்கு என்றார்கள் அனைவரும். சுடர், உனக்கு பார்ட்டி பற்றி தெரியுமா என்று ஹெச்ஆர் கேட்க, தெரியாது சார், இயலுக்கு கூட தெரியாது, திடீர்னு தான் சார் ஏற்பாடு பண்ணியிருக்கார் போல என்றாள். மற்றவர்களால் நம்பவே முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. ரெசார்ட் வந்த பிறகு அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றார்கள். சரியாக 7:30 மணிக்கு வந்துடணும் என்று ஹெச்ஆர் சொன்னதால் அனைவரும் வந்துவிட்டார்கள். இயலிடம், நீ கொண்டு வந்ததில் அழகான ட்ரெஸ் நைட்டில் போடுற கலராக பார்த்து போட்டுக்கிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணி பார்ட்டிக்கு வா என்றான். எனது பார்ட்டியா, திடீர்னு ஏன் என்றாள். சும்மாதான் என்றான். இயலும் அவன் சொன்னபடி தயாராகி சுடர் கூட வந்தாள். என்ன இயல், உனக்கு பார்ட்டி பற்றி தெரியுமா? தெரியும் தானே, அப்புறம் ஏன் பார்ட்டி ட்ரெஸ் போடலை என்று ஷீலா கேட்க, எனக்கு தெரியாதுடி. சரி சார் இப்பத்தான் சொன்னாரு என்றாள். சரியான நேரத்திற்கு கிரிஷ் வந்து விட்டான். பார்க்க படு கம்பீரமாக அழகாக ட்ரெஸ் பண்ணி வந்தான். அந்த நேரம் ஒரு பெரிய கேக் கொண்டு வந்து வைத்தார்கள். இன்னைக்கு யாருக்கும் பிறந்த நாளா என்று அனைவரும் கேட்டுக்கொள்ள, தெரியலையே என்றார்கள். அந்த பார்ட்டி ஹால் சிம்பிளாக இருந்தாலும் ரிச்சா அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தது. மேடை மேல் நடுநாயகமாக கேக் வைக்கப்பட்டு இருந்தது. அதன் முன் போய் நின்ற கிரிஷ் புன்னகையுடன், ஹலோ கைஸ், உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்க போகிறேன் என்றவன் மேடையிலிருந்து இறங்கி கீழே வட்ட மேசையில் அமர்ந்து சுடருடன் பேசிக்கொண்டிருந்த இயலின் அருகே போய் அவளை எழுப்பி அவளை கைப்பிடித்து அழைத்து கொண்டு மேடைக்கு சென்ற கிரிஷ், எனக்கும் இயலிசைக்கும் திருமணமாகிவிட்டது என்றான். ஒரே சலசலப்பு. சுடர் நிம்மதியாக மூச்சு விட்டாள். ஷீலா எழுந்து, சார் அது என்று தொடங்க, நவ்யா ஸ்ரீயும் நானும் லவ் பண்ணினது எல்லாருக்கும் தெரியும். 10 மாதங்களுக்கு முன் நானும் நவ்யாவும் கலந்து பேசி மனமார ஒப்புதலுடன் பிரிந்து விட்டோம். அதனால் நவ்யாவின் பெற்றோர் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளைதான் என்னுடைய நண்பன் பாலாஜி. நவ்யாவிற்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆசை புதிதாக வரவும் இப்ப தொடங்கி நடத்தி வருகிறாள். நன்றாகவே திறமையாக பிஸ்னஸ் பண்றா. இயலின் கம்பெனியோடு தான் டைஅப் வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவர்களின் திருமண தேதி அறிவிக்கப்படும். இயலிசை என் அப்பாவின் நண்பரின் மகள். என் வீட்டார் பார்த்து முடித்த திருமணம். தாலி கட்டும் போதுதான் எனக்கு இயலிசைதான் பெண் என்று தெரியும். எப்படி அதிர்ச்சியாக இருந்திருக்கும் என்று கிறிஸ் சொல்ல, எனக்கும் அப்படித்தான் என்றாள் இயல் ஒரே குரலில். ஒரே கைதட்டு. சில காரணங்களுக்காக எங்கள் திருமணம் ஆன உடனே என்னால் உங்களிடம் சொல்ல முடியலை. இப்போ நவ்யாவோட கல்யாண தேதி முடிவாக போகுது. கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கும் என்றான். எங்கள் திருமணம் பற்றி நம்ம ஹெச்ஆருக்கு மட்டும் முன்பே தெரியும் என்றான். ஹெச்ஆர் அமைதியாக புன்னகைத்தார். பார்த்தீங்களா, எப்பவுமே ஹெச்ஆர் பாஸ் பக்கம்தான் என்றார்கள். சுடரை விட்டுட்டீங்களே சார் என்று ஷீலா சொல்ல, சுடர் எங்கள் வீட்டு பொண்ணு, அதனால் எங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் அவளுக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது. இல்லைன்னா பல எதிர்ப்புகளை மீறி சுடரை அசிஸ்டன்ட் எம்டி ஆக்குவேனா என்றான். எங்கள் திருமண விருந்து இன்னும் 2 மாதத்தில் வரும் எங்கள் முதல் திருமண நாள் அன்று கொடுப்பேன் அனைவருக்கும் என்றான். ஒரே கரகோஷம். இயல் புன்னகையுடன் இருந்தாள். இந்த இயல் எப்படி அமுக்கியா இருக்கா பாத்தியா? அதுதான் கல்யாணமானதால தான் பாஸ் இப்பெல்லாம் இயலை திட்டுறதே இல்லை என்றாள் ஒருத்தி. அனைவரும் இருவருக்கும் மேடை ஏறி வாழ்த்து கூறினார்கள். சூப்பரான விருந்து சாப்பாடு பஃபே முறையில் நடந்தது. அனைவரும் வாழ்த்திவிட்டு சாப்பிட்டு அறைக்கு சென்றார்கள். இப்ப சுடர் மற்றவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டாள். இயலும் கிருஷும் தனியாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். திடீர்னு ஏன் சொன்னீங்க என்று அவள் கேட்க, ஏன் சொன்னா என்ன, எப்பவா இருந்தாலும் சொல்லித்தானே ஆகணும். நமக்கு தடையா இருந்தது நவ்யாவின் வாழ்க்கை தான். இப்போ அவ ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கா, கல்யாணமும் பண்ணிக்க போகிறாங்க, பிறகு என்ன, நம்ம வாழ்க்கையை நாம் தொடங்க வேண்டாமா என்றான் குறும்புடன். ஆத்தி, இதுக்குத்தான் இன்னைக்கு பூரா ஒட்டி உரசிக்கிட்டு திரிஞ்சாரா? நான் கூட இயல்பா இருக்காருன்னு நினைச்சேனே என்று அவள் நினைத்தாள். ஏன் இயல், நான் வரும்போதே பிளான் பண்ணலை, இன்று காலை முதல்தான் திடீர்னு இப்படி ஒரு எண்ணம், சரியா என்றான். இயலுக்கு இப்ப பயம்தான் வந்தது. இவள் சுடரை பயத்துடன் பார்க்க, இப்படி பார்க்காத, எல்லாரும் நம்மளைத்தான் இப்ப பார்க்கறாங்க, என் மானத்தை வாங்காதே என்றான். இவள் தலையை குனிந்து கொண்டாள். அனைவரும் சொல்லிக்கொண்டு கிளம்ப அவனும் இயலின் இடையில் கைபோட்டு வளைத்து கொண்டு தன்னோட அறை நோக்கி சென்றான். அந்த அறைக்குள் நுழைந்தவள் கண்கள் ஆச்சரியமாக விரிந்தது. அந்த அளவு அந்த அறையின் அலங்காரம் இருந்தது. ஏற்கனவே அது VIP room. இப்போ கிறிஷின் ஹனிமூன் சூட்டாக மாற்றச் சொன்னதால் அலங்காரம் செய்திருந்தார்கள். வா, ஃப்ரெஷ்ஷாகி ட்ரெஸ் மாத்திக்க என்று அவள் பேக்கை காட்டியவன் ரெஸ்ட் ரூமில் நுழைந்து கொண்டான். இயல் பயந்து போய் நின்று இருந்தாள். அந்த குளிரிலும் அவளுக்கு வியர்த்தது. திருமணமானவுடன் நடந்து இருந்தால் அது வேறு. இப்ப இவ்வளவு நாள் கழித்து என்றதும் அவளை அறியாமல் ஒரு பதட்டம் வந்தது. அவளை பார்த்த கிரிஷ் புரிந்து கொண்டான் அவள் மனநிலையை. எனவே மெல்ல அவள் அருகே வந்தவன் குனிந்து அவள் தோள்களில் முகவாயை வைத்து அழுத்த அவள் பதறி திரும்ப அவளை இழுத்து தன்னுடன் வைத்து அழுத்தியவன், என்னடி என்றான் கிறக்கமான குரலில். அவள் அவனிடம் இருந்து விலக, இசை ப்ளீஸ் என்றான் கரகரத்த குரலில். அவள் பயந்து அவனை விழிவிரித்து பார்க்க, இப்படி பார்க்காதடி, என்னமோ பண்ணுது என்னை என்றவன் மெல்ல அவள் நெற்றியில் முத்தமிட்டபடி முதல் முத்தம் ஒரு ஆணிடம் இருந்து அவள் தகப்பனை சிறு வயதில் அறிந்ததுதான். அவள் கண் மூடிக்கொள்ள மெல்ல அவன் உதடுகள், கண்கள், மூக்கு, காது மடல் என்று அவளிடம் முத்த ஊர்வலம் தொடர்ந்தது. அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்த கிரிஷ் இதழ்களால் அவள் கழுத்தில் கோலமிட மெல்ல அவள் உடல் நடுங்கியது. அவளை அணைத்து கொண்டவன் அவன் கைகளை அவள் இடுப்பை வளைத்து வெற்றிடையில் விரலால் கோலம் போட அவள் புள்ளிமானாய் துள்ளினாள். அவளை தனக்குள் இழுத்து புதைத்து கொண்டவன் மெல்ல அவள் இதழ் நோக்கி குனிந்து மென்மையாக அவள் இதழ்களில் முத்தமிட சட்டென ஒரு உதறல் அவள் உடம்பிற்குள். அவள் விழிமூடிக்கொள்ள அவள் இதழ்களை தன் இதழ்களால் சிறை செய்தவன் அவள் இதழ் தேனை உறிஞ்சி அவளை மோக வலைக்குள் தள்ளினான். மேகங்கள் கூடும் போது இடி மின்னல் எல்லாம் வருமே, அப்படித்தான் தன்னவனின் தொடுகையில் பெண்ணவளுக்குள் எல்லாம் வந்தது. இடி மின்னலுடன் மழை பொழிவதுதானே இயற்கை. பாலம் பாலமாய் விரிந்த மணல் மண் வெடிப்புகளில் மழை பொழிவது போல் இதுவரை காதல் என்றோ மோகம் என்றோ தாபம் என்றோ அறியாத பெண்ணவளின் மனதிற்குள் காதலாய் தன் அன்பை பொழிந்தான் மன்னவன். மன்னவனும் அவன்தான், அவன் மணி மகுடமும் அவன்தான். கோட்டை ஏறி கொடியை நாட்டி போர் முரசு கொட்டி எக்காலமிட்டு பரணி பாடினான் அந்த பாவையின் கண்ணாளன். விடியும் வரை அவன் அவளை விடலை. விடிந்தபின் தூக்கம் அவளை விடலை. காலையில் அனைவரும் எழுந்து கிளம்பி டைனிங் ஹாலுக்கு வந்து சாப்பிட்டு கிளம்பினார்கள். பாஸ் வரலையா என்று சிலர் கேட்க, சாரும் இயல் மேடமும் மதியம் வந்து நம்மளோட சேர்ந்துக்குவாங்க என்றார் ஹெச்ஆர். புதுமண தம்பதிகள் ஹனிமூன் கொண்டாட சூப்பரான இடம் என்று பேசி சிரித்தவர்கள் பஸ்ஸில் ஏறிக்கொண்டார்கள். கடைசியாக ஏறிய சுடரிசை, கைஸ் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க, சார் திரும்ப திரும்ப அதைத்தான் உங்ககிட்ட சொல்ல சொன்னார். குழந்தைகளை கூட்டிக்கிட்டு டூர் வருவதை சார் முதலில் விரும்பலை. காரணம் புது இடம், குழந்தைகளை பார்க்க தவறிட்டா ஆபத்து. நாம் அழகான இடங்களை பார்க்க போகிறோம், அங்கேதான் ஆபத்தும் அதிகம் அப்படின்னு பயந்தார். நான் தான் குழந்தைகளோடு இருக்கிற பெண்களுக்குத்தான் அதிகமான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாம் உண்டு. அவர்களைத்தான் முதலில் ரிலாக்ஸ் பண்ணணும் என்று தான் கூட்டி வந்தேன். உங்களால் முடியலையா? எங்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றாள். இன்னொரு முறை சொல்லாத சுடர், எல்லாரும் உங்கிட்ட பிள்ளைகளை கொடுத்துட்டு ஜாலியாக ஜோடியாக போயிடுவாங்க என்றார் ஹெச்ஆர் சிரிப்புடன். அன்று அவர்கள் சென்றது ஆஃபே ஃபால்ஸ். கூர்க்கில் அதிகம் ஃபால்ஸ் தான் இருக்கும். ஆண்கள் மட்டும் ஒரு ஃபால்ஸில் குளித்தார்கள். அடுத்து அவர்கள் சென்றது தலைக்காவேரி. இதுதான் காவேரியின் பிறப்பிடம். இங்கே உருவாகும் காவேரி ஆறுதான் கர்நாடகாவில் பாய்ந்து தமிழ்நாட்டிற்குள் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் கடலோடு கடக்கிறது. அங்கே அருகே உள்ள 3 ஆறுகள் சங்கமிக்கும் இடத்திற்கு சென்றார்கள். காலை மணி 10. அப்போதுதான் கண்விழித்தான் கிரிஷ். அவன் மார்பில் தலை வைத்து உடலோடு பின்னிக்கொண்டு கிடந்தாள் அவன் ஆசை மனைவி. அவள் முகம் பார்த்தவன் அவள் தலை கோதி குனிந்து அவள் உச்சந்தலையில் முத்தமிட்டவன் தன்னோடு அவளை அள்ளிக்கொண்டு தன் லீலைகளை தொடங்கினான். கெட்டப்பையா விடுடா என்றாள் இயல். மாட்டேன் என்றவன் அவளுக்குள் புதைந்து கொண்டான். ஒரு வழியாக அவர்கள் எழுந்து குளித்து கிளம்பி மதிய உணவை சாப்பிட்டு விட்டு வந்தது கிளாஸ் ஹவுஸ் ஃப்ரிட்ஜுக்குத்தான். அங்கேதான் மற்றவர்களும் வந்திருக்க அங்கேயே சாப்பாடும் வர நேற்று போல் கிரிஷும் இயலும் குழந்தைகளை பார்த்து கொண்டு அவர்களோடு விளையாடி கொண்டும் போட்டோ எடுத்து கொண்டார்கள். நேற்றை விட இன்று இன்னும் நெருக்கமாக மனைவியுடன் போட்டோ எடுத்து கொண்டான் கிரிஷ். அனைவரும் அந்த கிளாஸ் ஃப்ரிட்ஜில் தான் நடந்தார்கள். இயலுக்கு பயம் வந்தது. கண்ணாடியில் இவ்வளவு பேர் ஏறி நடந்தால் அது தாங்குமா? மேலே இருந்து கீழே உடைந்து விழுந்தால் என்ன ஆகும் என்று அவள் பயந்து வேண்டாம், நாம இதில் போக வேண்டாம் என்று பயந்தாள். சுடரிசை அவளை பார்த்து சிரித்துவிட்டு அந்த ஃப்ரிட்ஜில் ஓடினாள்.